இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி bullet three fifty battalion black ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் புது வண்டி ரேட்டு. நீங்கள் ஃபைனான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் இனிஷியல் அமௌண்ட்டு எவ்வளோ கட்டணும், மாதமான டியூ எவ்வளோ கட்டணும், வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, இந்த வீடியோ வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, வண்டி இன்ஜின் சிசி வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது சிசி கொடுத்துருக்காங்க. ஏர் ஆயில் கூலர் டைப் கொடுத்துருக்காங்க. பவர் வந்து இருபது புள்ளி ரெண்டு பிஹெச்பி, டார்க்கு வந்து இருபத்தி ஏழு என்எம் தந்திருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோ வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பதிமூணு லிட்டரு பிடிக்குங்க பெட்ரோலு. வண்டி லென்த்து வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து எம்எம் வருது. வித்து வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சு எம்எம் வருது. ஹைட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி எம்எம் வருதுங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி அறுபது எம்எம் வருது. வீல் பேஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு எம்எம் வருதுங்க. நீங்கள் bullet three fifty battalion black ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு ரூபா வருது. ரோட் டேக்ஸ் வந்து இருபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு ரூபா வருது. இன்சூரன்ஸ் பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருதுங்க. இன்ஜின் வாரண்ட்டி, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே சேர்த்து ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா வருதுங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட்டு முப்பதாயிரரூபா கொடுத்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு வந்து புது வண்டி கிடச்சிரும். நீங்கள் மாதம் மாதம் வந்து இஎம்ஐ வந்து மொத்தம் மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து பத்து மாதம் இருக்குது, இன்னொன்று வந்து இருபத்தி ரெண்டு மாதம், இன்னொன்று முப்பத்தி நாலு மாதம் இருக்குது. நீங்கள் பத்து மாதம் போட்டிங்கன்னா இருபதாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா வரும் மாதமான கட்டுற மாதிரி. இதே இருபத்தி ரெண்டு மாதம் போட்டிங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வரும். இதே வந்து முப்பத்தி நாலு மாதம் நீங்கள் போட்டிங்கன்னா மாதமான ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா வருங்க. புது வண்டிக்கு என்னென்ன ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா, ஃபோட்டோ அஞ்சு, ஆதார் கார்டு, பேன் கார்டு, லாஸ்ட்டு மூணு மாதம் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.